மைசூர்காரனே நல்லா ஏத்துங்க. டான்ஸ்கார போல சொன்னா ஏத்துறீங்க, நாங்க சொன்னா குறைக்கிறீங்க, என்ன காரணம்னு தெரியல. வர்ற ராதாசேரி கிட்ட சொல்லிட்டு போயிருவேன், பாத்துக்கிறேங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முகத்தால் விரட்டிவிட்ட வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவர்கள் சுபாநாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே வாடி வாசல் என்றாலே தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட அனுமானடி சோழைசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரன் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, இந்த காக்கூரு மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான்
வட மஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது சுபாநாச்சியார் காலை. விசிலடிக்குது அப்பு. என்ன பண்றீங்க? அப்பப்ப ஏத்துறீங்க இறக்குறீங்க, என்ன பண்றீங்கன்னே தெரியல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்துவ மதத்திலே கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார், தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெற்றெடுத்த உத்தம தவறு புதல்வர் இந்திராணி அம்மையாருடைய செல்ல பிள்ளை பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. காக்கூர் இளைஞர்களே, இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ்கட்டி அழைக்க இருவன்றும் புலிகளை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அனுபாடி சோலைசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புலியை பார்த்தால் தேவர் ஞாபகம், புலியை பார்த்தால் தேவர் ஞாபகம், அவர்களை பார்த்தால் தியாகிகள் ஞாபகம், அவரை படித்தால் தேசிய ஞாபகம். ஜொலிப்பது என்றும் முத்துராமலிங்கம், ஜெயிப்பது என்றும் ராமனாகும், ரசிப்பது முத்தமிழ் லிங்கமாகும். மூன்றும் சேர்ந்தது முத்து ராமலிங்கம் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடைக்கோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அனுப்பானடி சோலைசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்க மாடு களம் அவிழ்த்து விட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாடு பாக்கு வைத்து அழைத்து வந்து பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற எம் கோபிநாத் தேவர், மூர்த்தி தேவர், காக்கூர் இருப்பூர் சிங்கப்பூர் சார்பாக வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடைக்கோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அனுப்பானடி சோலைசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சபரி சபரி
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. எல்லாரும் கையிலையும் செல்லு செல்லு எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு. பூரா கையிலையும் செல்லு செல்லு. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நல்ல நாட்டு மாடை வாங்கி கொடுங்க.
நாட்டு மாடு நம்ம சொல்றது கேட்கும். பெத்த பிள்ளைகளுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு செல்லு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைய சொல்றதே நம்ம கேட்கிற மாதிரி இருக்கும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக
ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற கொடுக்கம்பட்டி எம் ஆர் நொண்டிச்சாமி கருப்பர் கோவில் காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி எஸ் கே எம் ஐயனார் குழு வீரர்கள் உள்ள வந்திருக்கப்ப
சத்தியமா சொல்றேன், நீங்க நிக்கிறவங்களுக்கு பூரா கண்ணு தெரியாம போயிரும் தூங்கையில. ஆமா, உட்கார்ந்துட்டீங்கன்னா கண்ணு தெரியும், இல்லைன்னா தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி உள்ள பார்வையாளர்லாம் ஒதுக்கி ஓரம் ஒதுக்கி நிற்கிறீங்க. ஏன்னா டச்சு மட்டும் எழுதுறதே பார்வையாளர் தான். அவங்களுக்கே மார்ஷல் பாட்டினா எப்படி? தயவுசெய்து உட்காருங்க முன்னாடி உள்ளவங்க.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் காக்கூர் கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்து. ஜம்ப் அடிக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஜம்பிங் யாரும் அடிச்சிடக்கூடாது தம்பி எல்லாம். ஜம்ப் அடிச்சு மாடை பிடிச்சா மாடு வெற்றி வெற்றி அறிவிச்சிருவேன். ஜம்ப் அடிக்க கூடாது. நேரா இண்டிவிஜுவல் கட்டுத்தேன், திமிழ கட்டுங்க. சி வாழை பிடிக்கும் பொழுது ஒரு நம்பர் மட்டும்தான், வாழை விட்டுட்டு தான் மாத்து வாழை பிடிக்கணும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? எம் கோபிநாத் மூர்த்தி சார்பாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது சுபா நாச்சியார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கோவில ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காக்கூர் கிராமத்தார்கள் மற்றும் ராஜேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சந்து சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்ட
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
காக்கூர் கிராமத்திலே காலையில் சிலு சிலுக்கின்றத.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடி துடிக்கின்ற ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
நேரங்கள் அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பயலுக்கு பத்தி சுதாரி பாருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க காக்கூர் மண்ணுதா எங்க ஊரு. பசும்பொன் பூ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எல்லூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவன் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடைக்கோவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அனுப்பானடி சோனைசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கட்டு தரையின் பசுவின் ஏக்க குரலால்
அப்ப தேவன் பெருமாள் பட்டி மாட்டுக்கார ஒரு ஆளு உரிமையாளர் வந்து நம்ம சபரி கூப்பிடுறாப்ல. வாங்க, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த பசும்பொன் சிங்கம் வங்க சிங்கத்தோடு இணைந்த போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்த இதயமே வேகமாய் துடித்தது என்ப. காக்கூர் மண்ணுதா எங்க ஊரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காக்கூர் கிராம தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அல்லிராஜன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேருடைய இளைஞரணி தலைவர் தூவல் எம் ஆர் சவரி சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய சிறப்பான காலை சிறந்த வீரர்களை தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் சிறப்பாக குளவையிடும் பெண்களுக்கு பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் ஆணையுடன் பிப்ரவரி மாதம் முப்பத்தோராம் தேதி அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். சிறப்பாக குலவையிடுற பெண்களுக்கு மட்டும், ஆண்களுக்கு அரப்பவன் கைச்சீன் வழங்கப்படும். பிப்ரவரி முப்பத்தொன்னு அன்னைக்கு என்னைக்கு வருதோ என்று வந்து வாங்கிக்கிறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காக்கூர் கிராம தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அல்லிராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சபரி தூவல் எம் ஆர் சபரி சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்குவார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அத்தனை சிறப்பு பரிசு.
வீட்டுல எப்படியும் கொழுந்தியா சோறு ஓடாதுன்னு நினைக்கிறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நூற்றுக்கு நாற்பது பேர் முத்துராமலிங்கம் என்ற பெயர் வைத்தோமே, இப்போது நான்கு பேராவது பெயர் வைக்கின்றோமா? மன்றத்தின் நாயகனே, அறத்தின் தாயவனே, பெயர் சூட்டுவோம், அவன் உயர் புகழ் போற்றுவோம் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எல்லூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளைஞர் எழுச்சி நாயகன் ஆர் குரு ராஜன் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டு தொண்டைக்கில போயிரும் ஐயா. ஐயா நீங்க தான் உங்களை தான் சொன்னேன். லைட்டா இழுத்தியனா உள்ள போயிரும். எங்க பொழப்பு கெட்டு போச்சு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
எல்லாரும் ஆம்பளை ஆளு பேர் தான் சொல்றோம்னா கோச்சுக்கிறாதீங்க. கழுத்து காதுல கிடக்கிற கழுத்தி கொடுத்தாலும் சொல்லுவேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திர தூணில் நான்கு சிங்கங்கள் நம் சின்னமாக வழிபிறக்க செய்தது முத்துராமலிங்க தேவர் என்பதை நிரூபித்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களில் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு மேலதான் வரும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்திய ராணுவத்தை முதல் முதலில் உருவாக்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸிலே உத்தம சோழன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கும். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே கடைசி மூன்றே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, ஜம்ப் அடிக்க கூடாது. இண்டிவிஜுவல் கட்டு நேர் அடிக்கணும், ஜம்ப் அடிக்க கூடாது. அடிச்சா மாடு வெட்டி வெட்டா அடிச்சுட்டு வாழை ஒரு ஆள் பிடிக்கணும். பாத்துக்கங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை. எல்லாம் ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு உடைக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ். அல்ல கெட்டுமா தாயே, அல்ல கெட்டுமா, அந்த அக்கா தங்கச்சி ஏழு பேரு அல்ல கெட்டுமா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று மாட வாடிவாசல் கொண்டாந்துங்க. டீமும் மாடு ரெண்டு பேருமே வந்துடணும்.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி எம்ஆர் கே நொண்டி கருப்பர் கோவில் காலை உள்ள
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த காலை எதிர்ப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக ஸ்ரீரங்கம்பட்டி எம் கே எஸ் ஐயனார் குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்க வருது. வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
மாட விடுங்க, மாட விடுங்க, மாட விடுங்க.
சேப்பாருங்க, கவனம் கவனம்.